அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்தர்கள் அருளிய சிவ மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுலேயுமே நம்ம மனசில் நினச்ச காரியத்தை வெற்றியடைய செய்வதற்கு உண்டான மந்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ தொகுப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் சிவ மந்திரங்களை நம்ம பிரயோகம் பண்ணுறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு முழுமையான பலனை தரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய காலகட்டங்களில் தான தர்மங்களை வந்து நம்ம பண்ணணும். சரிங்களா? தான தர்மங்கள் பண்ணணும். சில உயிரினங்களுக்கெல்லாம் எந்த உயிரினங்களுக்கும் தீங்கு விளைவிக்க கூடாது. சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. சிவ மந்திரத்தை பிரயோகம் பண்ணி அது பலன் தரணும் அப்படின்னா நம்மள்கிட்ட கர்ம வினைகள் வந்து கம்மியாக இருக்கணும். சரிங்களா? கர்ம வினைகள் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சிவமந்திரம் மட்டும் கிடையாது, நம்ம சொல்லக்கூடிய எந்த மந்திரமுமே நம்மளுக்கு அந்த சித்தி ஆகாது. சரிங்களா? சில பேர்லாம் சில உபாசனை மார்க்கங்கள் எல்லாம் தெய்வ மந்திரங்களை வந்து சித்தி எடுப்பதற்காக அந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்க ஆரம்பிப்பாங்க. 48 நாள், ஒரு முதல் நாள் தொடங்கி 48 நாளைக்கு உபவாசம் இருந்து அதை வந்து 48 நாளுமே அந்த மந்திர உபாசனையில இருப்பாங்க. சரிங்களா? அந்த மந்திர உபாசனையில 48 நாளும் நீ கண்ணியமா நீ பூஜை செஞ்சிட்டினாலும் அந்த கர்ம வினை உன்னிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வம் வராது. சரிங்களா? அந்த தெய்வம் வந்து வராது. அதாவது பித்திருக்களுடைய தோஷமோ முன்னோர்களுடைய சாபம் இந்த மாதிரி சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலுமே அந்த தெய்வம் உங்களுக்கு சித்தி ஆகாது. சரிங்களா? சில பேர்லாம் சாமி நான் 48 நாள் பண்ணி பார்த்தேன், தெய்வம் வந்து எனக்கு சித்தி ஆகலை, நானும் 90 நாள் பண்ண எனக்கு தெய்வம் சித்தி ஆகும். என்ன காரணம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மள்கிட்ட இருக்கிற பிரச்சனை தான் காரணம், தெய்வம் காரணம் கிடையாது. சில நேரம் உடனே சொல்லுவாங்க மந்திரம் எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. மந்திரம் வேலை செய்யாம கிடையாது, மந்திரம்லாம் வேலை தான் செய்யும். சரிங்களா? நம்மள்கிட்ட தான் பிரச்சனை இருக்கு. சரிங்களா? அதை என்னைக்குமே மக்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. நம்மள்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கு, நம்ம என்ன தப்பு பண்ணணும் அப்படிங்கிறத ஆராய மாட்டாங்க. உடனே மந்திர சித்தி ஆகலை, அவங்க கொடுத்த உங்க பொய், அவங்க மந்திரம் கொடுத்தவங்க வந்து போய் சும்மா ஏனா தானே கொடுத்துருக்காங்க. இப்படிதான் விமர்சனங்கள் நம்ம சொல்றோமே தவிர்த்து நம்ம என்ன தவறு பண்ணணும், நம்மளுக்கு எதற்காக இது சித்தி ஆகல அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறது கிடையாது. சரிங்களா? அதனால தான் மந்திரம் ஜபம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள்ல, அதாவது உபாசனை, அந்த மந்திரத்தை நீங்க ஜபம் பண்ண தொடங்கிட்டீங்க அப்படின்னா அன்னையிலேருந்து அந்த மந்திரம் முடிக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் ஈயெறும்புக்காவது உணவளிச்சு எல்லா உயிரினங்கள் மீதும் அன்பு செலுத்தணும். சரிங்களா? எந்த உயிரினங்களையும் துன்புறுத்தக்கூடாது. நம்மளால அந்த உயிரினம் வந்து போணுச்சுன்னு இருக்கக்கூடாது. சரிங்களா? அதனால நம்மளால ஒரு உயிரினம் வாழ்ந்தோம்னு ஒரு பேரோடையும் இருக்கணும். சரிங்களா? அந்த மந்திரம் ஜபம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை வந்து பண்ணுங்க. சரிங்களா? தான தர்மத்துக்கு மட்டும். அதனால தான் இன்றைய காலகட்டங்களில் எல்லா கோவில்களிலும் சரி, எல்லா நிர்வாகங்களிலுமே சரி, என்னத்தை முதன்மையா கொண்டு வர்றாங்க அப்படின்னா அன்னதானத்தை தான் கொண்டு வர்றாங்க. ஏன்னா பாவத்தையே நீக்கக்கூடிய சக்தி இந்த அன்னதானத்துக்கு இருக்கு. பாவ வினைகளை நீக்கக்கூடிய சக்தி இந்த அன்னதானத்துக்கு இருக்கு. அதனால தான் இப்பெல்லாம் வந்து பரிகாரம்லாம் கை கொடுக்காது. நல்லா கவனமா கேட்டுங்க. பரிகாரம்லாம் ஒரு சில பேர்களுக்கு தான் கை கொடுக்கும். அதுல வந்து 1000க்கு ஒரு ஆள் தான் சரியா அந்த பரிகாரத்தை பண்ணுவேன். சரிங்களா? மாந்திரிகர்கள்லயே எக்கச்சக்கமான அந்த உலகத்துல மாந்திரிகர்கள் இருக்காங்க. சரிங்களா? அந்த மாந்திரிகர்கள்லயே 1000க்கு ஒரு மாந்திரிகர் தான் சரியான முறையில பூஜை பண்ணி சரியான முறையில வழி நடத்தி செல்வாங்க. சில பேர்லாம் ஏனோ தானோன்னு சில விஷயங்களை பண்ணி அதுல வந்து ஒரு பலனுமே இல்லாம போயிடும். அதனால அதை நீங்க கையில எடுக்கிறத விட்டுட்டு முடிஞ்சது அந்த விஷயத்துக்கு அந்த இடத்துல ஒரு 10,000 ரூபாய் நீங்க செலவழிக்கிறீங்க அப்படின்னா அந்த 10,000 ரூபாய்க்கு உங்களால என்ன உணவு செய்ய முடியுதோ செஞ்சு ஒரு 20 ஒரு 50 100 பேருக்கு அந்த இடத்துல சாப்பாடு போடுங்க. உங்களால அவ வயிறு நிறைஞ்சிச்சு அப்படின்னா உங்க வெணம் எல்லாமே கரைஞ்சு போயிடும். சரிங்களா? அதனாலதான் அன்னதானத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சரிங்களா? அன்னதானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இதுதான். நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த இடத்துல போனாலுமே அன்னதானம். ஏன்னா அவன் வினையை கழிக்கணும். அவன் வினையை கழிச்சாதான் அவன் நல்லா இருக்க முடியும். சரிங்களா? அதனால அந்த விஷயத்த நீங்க செயல்படுத்துங்க. முடியலையா ஒரு ஈயெறும்புக்காவது என்ன செய்யுங்கன்னு வச்சுக்கோங்க, உணவளிக்கிற அந்த மகத்துவத்தை நீங்க ஏற்படுத்திக்கிங்க. ஈயெறும்பு எவ்வளவு சாப்பிட்ற போது சொல்லுங்க பார்க்கலாம். அதனால அதெல்லாம் அவ்வளவா சாப்பிட்றாது. சரிங்களா? அதனால உங்களால் முடிஞ்சது என்னவோ அந்த உயிரினத்துக்கு உணவளிக்க பாருங்க. சரிங்களா? பறவைகளுக்கு, காகங்களுக்கு, இந்த மாதிரியாவது முடியாதவங்க வந்து இந்த மாதிரி உணவளிங்க. அதுவும் ஒரு உயிரினம் தான். சரிங்களா? அந்த உயிரினம் சாப்பிட்டும் வயிறு நிறைஞ்சிச்சுன்னா அப்பாடி இந்த உணவு போட்டவன் நல்லா இருக்கண்டா அப்படிங்கிற மாதிரி வாழ்த்தும்.
சரிங்களா? அது மாதிரி இந்த மந்திரம் ஜபம் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரி தான தர்மங்களை வந்து பண்ணிக்கிங்க, சரிங்களா? இந்த மந்திரத்தை நம்ம எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா, இதை இன்னைக்கு தான் ஜபம் பண்ணணும், இப்படி தான் ஜபம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் சிவமந்திரத்தை பொறுத்தளவு சிவமந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் அசைவங்கள் எடுத்துக்கிறாதீங்க, சரிங்களா? அசைவங்கள் எடுத்துக்கிறாதீங்க. சிவம் இந்த மந்திரத்தை நம்ம எப்படி பிரயோகம் பண்றது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு நல்ல பாசிட்டிவ் நிறைஞ்ச இடத்துல உட்காந்துக்குங்க. பாசிட்டிவ் நிறைஞ்ச இடம்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று பூஜை அறையா இருக்கும், இல்லைன்னா தெய்வ ஆலயங்களா இருக்கும், சரிங்களா? இல்லைன்னா காடுகள், இயற்கை சார்ந்த இடங்கள், சரிங்களா? அந்த மாதிரி இடத்துல தான் பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைஞ்சிருக்கும், சரிங்களா? அதாவது உங்களுடைய படுக்கறையில இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல அப்படியே சோம்பேறியே தூங்குறதுனால அந்த இடத்துல எல்லா எப்பயுமே நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் இருக்கும், சரிங்களா? அது மாதிரி ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல எப்போ பாரு அழுதுகிட்டு நோய் நொடியோட மனசு பேதளிச்சுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் நிறைஞ்சிருக்கும், சரிங்களா? அதனால நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் ஹாஸ்பிட்டல்லாம் நிறைஞ்சிருக்கும், சரிங்களா? அதனால பாசிட்டிவ் வைப்ரேஷன் எந்த இடத்துல இருக்கும் அந்த இடத்துல உட்காந்து, இல்லைன்னா உங்கள் பூஜை அறையில உட்காந்துக்குங்க, சரிங்களா? முடியாதவங்க வீட்டில் பூஜை அறையில உட்காந்துக்குங்க. உட்காரும் போது கீழே ஒரு விரிப்பு துணி விரிச்சு என்ன செஞ்சுக்குங்கன்னா உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு இந்த சிவமந்திரத்தை பிரயோகம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மனசுல என்ன காரியம் உங்களுக்கு நடக்கணுமோ அந்த இதை மனசுக்குள்ள சிவபெருமான்கிட்ட வேண்டிக்குங்க. எடுத்துக்காட்டுக்கு நீங்க எனக்கு ஒரு வீடு, சொந்த வீடு அமைச்சு கொடுக்கணும், இல்லை எனக்கு வந்து செல்வம் வந்து எனக்கு தங்கணும், எனக்கு செல்வம் வேணும், இந்த மாதிரி ஒரு இடத்துல நான் பணம் வந்து எனக்கு உங்களுடைய மனசுல என்ன காரியத்தை நீங்க வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை நினைச்சுக்குங்க. சிவபெருமான்கிட்ட கட்டளையிட்டுருங்க. கட்டளையிட்டுட்டு இந்த மந்திரத்தை கீழே என்ன அந்த துணியை கீழே விரிச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சிவபெருமான கண்ணை மூடிக்கிட்டு சிவபெருமான புருவ மத்தியில இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. சிவபெருமான்னா லிங்க வடிவில, நல்லா கவனமா கேட்டுங்க, லிங்க வடிவு கோயில் கற்ப கிரகத்துக்குள்ள சிவலிங்கம், சரிங்களா? சிவலிங்கம் இருக்குதுல, அந்த லிங்கத்தை இந்த புருவ மத்தியில கண்ணை மூடி அந்த உருவத்தை அந்த புருவ மத்தியில கொண்டு வாங்க, சரிங்களா? அப்படி கொண்டு வந்த பிறகு அந்த கண்ணை மூடிட்டு அந்த மந்திரத்தை நீங்க என்ன செய்யுங்கன்னா உங்களால எவ்வளவு முடியுதோ அவ்வளவுக்கு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணு. சிவ மந்திரங்களை பொறுத்தளவு எண்ணிக்கைகளுக்கு கணக்கு கிடையாது. நீங்க மனசு எவ்வளவுக்கு எவ்வளவு ஒருநிலைப்பட்டு அந்த மந்திரத்தை ஜபம் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த மந்திரத்துடைய வைப்ரேஷன் பல மடங்கு பெரிதாகும், சரிங்களா? அதனால எண்ணிக்கைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். அப்படியே சமணக்கால் கொட்டி என்ன செஞ்சீங்கன்னா உட்காந்துக்கிட்டு சின்முத்திரையை பிடிச்சிக்கிட்டு என்ன செய்யணும், கண்ணை மூடிக்கிட்டு அந்த சிவபெருமான மனசுல நினைச்சுக்கிட்டு நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கூடிய மந்திரம், அதாவது ஓம் சிங் சிவாய நம. மறுபடியும் சொல்றேன், ஓம் சிங் சிவாய நம. இந்த மந்திரத்தை என்ன செய்யணும்னா கண்ணை மூடிட்டு சிவபெருமானை நினைச்சு இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள ஜபம் பண்ணு. இப்படி ஜபம் பண்ணி முடிச்ச பிறகு இதே மாதிரி டெய்லி என்ன செய்யுங்கன்னா பண்ணுங்க. இதை எத்தனை நாள் நீங்க ஜபம் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, மொத்தம் 21 நாட்கள் வந்து இந்த மந்திரத்தை நீங்க ஜபம் பண்ணணும். சுத்தமா இருந்து தான் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும், சரிங்களா? இந்த மாதிரி நீங்க மன ஒருமைப்பாட்டோட முழுமையா அந்த 21 நாள் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நினைச்ச காரியத்தை நடத்துறதுக்கு உண்டான வழி அப்படியே கிடைக்க ஆரம்பிச்சு. நீங்க கண்கூட அந்த விஷயத்தை நீங்க கவனிச்சு பார்க்கலாம். அந்த 21 நாளைக்குள்ளேயே நீங்க அந்த மந்திரம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள்லயே அந்த 21 நாளுக்குள்ள நீங்க மனசுல என்ன காரியம் நினைச்சிருக்கீங்களோ அந்த காரியத்துக்கு உண்டான வழிகள் வந்து கிடைச்சு போயிடும், சரிங்களா? இந்த மந்திரத்தை இப்படிதான் உச்சரிக்கணும். இதுக்கு சிவ மந்திரங்களை பொறுத்தளவு படையல் அது இது அப்படிங்கிறதோட தேவையில்லை, விளக்குவோட தேவையில்லை. வீட்டு பூஜையில இருந்தீங்கன்னா ஒரு விளக்கு, ஒரு ஆதாரத்துக்கு அக்னி சாட்சியா வச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்க வீட்டுல ஒரு விளக்கு பொருத்தி வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி, இல்ல காடுகள்ல மலைகள் குகைகள்ல ஜபம் பண்றீங்க அப்படின்னா நீங்க என்ன சிவபெருமான மையமா உட்கார வச்சு நீங்க மந்திரத்தை நீங்க வாட்டுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி ஜபம் பண்ணலாம், சரிங்களா? இந்த மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணும்போது நினைச்ச காரியத்தை நம்ம அடையலாம். சில பேர்களுக்கு வந்து நான் நினைக்கிற காரியம் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உள்ளவங்கள அந்த மந்திரத்தை நீங்க ஜபம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நல்லா பலன் தரும், சரிங்களா? அதனால இந்த வீடியோ பதிவை பார்க்குறவங்க எல்லாருமே சிவ மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணுங்க. சிவமந்திரத்தை பிரயோகம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள்ல மட்டும் அந்த தான தர்மங்கள் பண்றது இருக்காம எப்பவுமே நம்ம வந்து இந்த தான தர்மங்களை வந்து நம்ம பண்ணுங்க, சரிங்களா? நம்மனால ஒரு உயிரினம் வாழ்ந்தோம்னு ஒரு பேர் இருக்கணும், சரிங்களா? அதனால நல்ல காரியத்தை எடுத்து பண்றதுனால தப்பு கிடையாது. எல்லாருமே நல்ல காரியங்களை செய்யுங்க. அடுத்தவர்களுக்கு யாருக்கும் தீங்கு விளைவிக்காம நல்ல பயனோட போங்க, சரிங்களா? நம்மளாம் எதை கொண்டு போக போறோம், போகும்போது ஒன்னத்தையும் கொண்டு போக போறது கிடையாது. அதனால வாழக்கூடிய காலகட்டங்களாவது நல்லதை செஞ்சோம், நல்ல பேரை எடுத்துட்டு நம்ம இந்த உலகத்தை விட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு வாழ கத்துக்குங்க, சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.